ஒரு சித்த யோகியின் கதை. அமரகவி சித்தேஸ்வரர். மனோமௌனம். மனோமௌனம் என்கிற இந்த திவ்ய நிலைதான் சிசு தாய் கர்ப்பத்தின் உள்ளே கருவில் நிலை கொண்டிருந்த போது அனுபவித்து வந்த தெய்வீக நிலைக்குரிய தேவ அம்சமாகும். சிசு தாயின் கருவில் வளர்ந்து வரும்போது அதற்கு மூச்சில்லை, பேச்சில்லை, கண்களில் செயலும் இல்லை. ஏன் புலன்களில் செயல்களுக்கே அங்கே முற்றிலும் இடமில்லை. சிசு பிரம்மம் விருத்தியின் பரம புருஷார்த்தம் என்ற தெய்வீக நிலையில் திளைத்து கொண்டிருந்தது. ஆனால் சிசு அனுபவிக்கும் இந்த நிலை சொல்ப காலம் அல்லது தற்காலிக நிலை என்றே கூறலாம். பத்து மாதம் கர்ப்பத்தின் நிறைவிலை பெற்று தாயின் கருவறையை விட்டு அகன்று பூஸ்பரிசத்தை பெறும் போது பிருக்தியின் பூதாகாசத்தின் அலைகள் சிசுவை கெட்டியாக பிடித்து கொள்கிறது. சடலத்தின் துணையாக உள்ள பன்னிரண்டு அங்குல நீளமுள்ள துண்டுப்பட்ட சுவாசமும் அக்னிகலை மற்றும் சந்திரகலையும் குழந்தையின் வளர்ச்சியை தங்கள் வசம் எடுத்துக்கொள்கிறது. ஜீவித வாழ்க்கைக்கே உரிய சதா சர்வ காலமும் வாட்டி வதைக்கும் பசிப்பினி மற்றும் தீராத தாகம் மற்றும் மனதை எந்த நேரமும் ஒரு நிலை கொள்ள விடாமல் சிதறடிக்க செய்யும் ஓய்வில்லாத எண்ண ஓட்டங்கள், தானாகவே வலிய தேடி வரும் கர்ம வினையின் வாசனைகள் ஆகிய இவைகளே மனிதனுடைய பூலோக வாழ்க்கையில் தீராத துயர் நிறைந்த போக்காகும். இதுவே நிர்கதியாக நிற்கும் ஜீவனின் பரிதாபத்திற்குரிய துன்ப நிலையாகும். இதனை யோக சாதனையின் மூலமே மீண்டும் பழைய நிலைக்கு மாற்றி வைத்து கொள்ள முடியும். தங்க முட்டை. எனவே ஸ்ரீ ராமச்சந்திரர் மனோமௌனம் என்ற நிலையை தம்முள் அனுபவிக்க தொடங்கிய போது பிரம்ம சிருஷ்டியின் சிகரமாக உள்ள தங்க முட்டை கோல்டன் எக் is hatched அவருள் இடப்பட்டது. சூரிய நாடியின் பாய்ந்து செல்லும் ஆதித்ய கலை என்கிற சுயம்பு நிலைக்குரிய சுவாச ஓட்டத்தினை பெற்றார். சூரிய கலையில் சுழுமுனை நாடியின் ஓட்டத்தை தம்முடைய தேகத்தில் தங்கு தடையின்றி ஓட செய்யும் இந்த அதி அற்புத செயலே ஆகார சித்தியை அடைதலாகும். ஸ்ரீ ராமச்சந்திரர் அடைந்த ஆகார சித்தியில் பூதாகாசத்தின் வசமுள்ள பூஸ்பரிசம், லௌகீக நினைவுகள், புலன்களின் சலனம், துண்டப்பட்ட சுவாசத்தின் ஓட்டம் ஆகிய இவை அனைத்தும் மீறப்படுகின்றன. அந்நிலையில் புலனறிவு முற்றிலும் அடக்கி போய் செயல்படாமல் நின்று போகின்றது. அதற்கு பதில் பிரபஞ்சத்தின் பேரறிவின் ஆற்றல்கள் அனைத்தும் அதில் குடிகொண்டீர் கொள்கிறது. இப்பேற்பட்ட சர்வ மங்களம் பொருந்திய பேரறிவினை வெறும் கும்பக சித்தியின் முறையினால் மட்டும் அடைய முடியாதென்பதும் சகஜ நிஷ்டையின் வழிமுறையில் உள்ள பல்வேறு யோக சித்திகளை பெறுவதன் மூலமாகத்தான் சாத்தியமாகும் என்பதும் நிரூபணமாகிறது.
தற்கால ஸ்ரீ வித்யா உபாசனை. ஆனால் தற்காலிக தற்காலத்தில் ஸ்ரீ வித்யா உபாசனையின் குறைபாடே பண்டைய கால ரிஷிகள் கடைபிடித்து சென்ற இந்த வழிமுறையின் மேன்மைகளை தெரிந்து கொள்ள அக்கறையின்றி காலப்போக்கில் மறந்து போனார்கள். வெறும் சடங்குகள், சாஸ்திர சம்பிரதாயங்கள், மந்திர உச்சாடனங்கள், பரிகாரங்கள், ஜாதக தோஷ நிவர்த்திகள், பாவ நிவர்த்திகள், அன்னதானங்கள், தர்ம காரியங்கள் போன்ற இவற்றிலேயே மேலோட்டமாக காலத்தை தள்ளிக்கொண்டும் வருகின்றனர் என்பதுதான் வேதனைப்படக்கூடிய விஷயமாகும். ஸ்ரீ வித்யா உபாசனையின் முக்கிய அங்கமாக இருக்கும் மடாதிபதிகள், பீடாதிபதிகள், வேத சாஸ்திர விற்பன்னர்கள் போன்ற அனைவரும் சோடச கலையின் மார்க்கத்தை பற்றி ஏட்டளவில் தான் பேசிக்கொண்டுள்ளார்களே தவிர எவருமே அதன் ஆழத்துக்கு துணிந்து சென்று சித்திகளை பெறவில்லை என்பது விண்ணவர்களின் கருத்தாக உள்ளது. இந்த நிலை கடந்த மூவாயிரம் வருடங்களாக பரத கண்டத்தில் ஆன்மீக வளர்ச்சியில் உண்டான ஒரே குழப்பமும் குழப்பமும் சந்தர்ப்பவாதமும் நிறைந்து ஒன்றாக விளங்கி வருகிறது. இப்படி குறைகளை எடுத்து கூறுவதற்கு சரியான காரணமும் உள்ளது. நூற்றுக்கணக்கான வருடங்களாக திரும்ப திரும்ப பழைய வேதாந்த சித்தாந்தங்களை கேட்டு கேட்டு புளித்து போன மக்களின் காதுகளுக்கு இதுவரையில் எந்தவித புதிய ஆன்மீக கருத்துக்களை முன் வைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். யுக தர்மத்தின் நியதிகள் அதன் நான்கு சுழற்சி முறைக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருந்தாலும் ஸ்ரீ வித்யா யோக மார்க்கத்தின் வழிமுறைகள் எந்த கால கட்டத்திலும் மாறுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அமரகவி ராமச்சந்திரர் பண்டைய வேதகால மகரிஷிகள் சென்ற வழிமுறையை பின்பற்றியே அதன் மேன்மைகளை எல்லாம் தெய்வ அனுக்கிரகத்தால் அறிந்து கொண்டு இக்கலியுகத்தின் கடைசி கட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த உலக மக்கள் சமுதாயம் அனைத்தும் உணர்ந்து தெளிவு பெற வேண்டும் என்ற பரந்த தன்னலமில்லாத நோக்கில் தம்முடைய நூல்களை நம் நன்மைக்காகவே அர்ப்பணித்து சென்றுள்ளார்கள். பிரம்மேந்திராளின் யோக முறைகள். இறைவனின் கருணையினால் பொதுவாக பிரம்மேந்திராள் கடைபிடித்த ஒன்று பூர்ண கும்பக சித்தி, இரண்டு பிரகிருதி லயம், மூன்று சிவசக்தி சம்யோகம், நான்கு பூரண அத்வைத பிரக்கை போன்ற சித்திகளை சாதாரண மனிதர்களால் ஏன் யோக மார்க்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டு உள்ளவர்களாலும் பின்பற்றி செல்ல முடியாது. இவை அனைத்தும் கடுமையான யோக நிஷ்டையின் வழிமுறைகளாகும். அந்தர்யாமின அந்தர்யாமியான பரமாத்மாவே இம்மாதிரியான வழிமுறைகளை பிரம்மேந்திராளுக்கு உணர்த்தி வந்ததால் அவரால் இதன் சித்திகளை எல்லாம் சுலபமாக வெற்றி கொள்ள முடிந்தது. மேலும் இம்முறையில் தேக பிரக்கை என்ற உடலின் உணர்வு அடியோடு கடந்து விடுவதால் சாதகன் தன்னுடைய பூலோக நினைவுகளை எல்லாவற்றையும் இழந்து விடுவான். பற்றற்ற நிர்வாண நிலைக்குள் மனம் மூழ்கிவிடும். இந்த நிலையை பிரம்மேந்திராள் தொட்டவுடன் ஆடைகளை துறந்து திகம்பரராய் நின்றார். அதுவரையில் தான் வாழ்ந்து வந்த வைதிக மற்றும் ஆச்சார அனுஷ்டாங்கள் இவற்றின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டு வரும் மடாலயங்கள், மத பீடங்கள் போன்ற இவற்றில் தன்னுடைய முற்றும் துறந்த நின்ற போக்கு மற்றவர்களால் ஜீரணம் செய்து கொள்ள முடியாது என்று என்ற காரணத்தினால் அவற்றை விட்டு அகன்றார். காடு, மலை, திறந்த வயல் வெளிகள், குகை போன்ற மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஏகாந்தமான பகுதிகளையே தேர்ந்தெடுத்து தன் இஷ்டம் போல் உலவி வந்தார்கள் என்கிற பல தகவல்களை அவருடைய சரித்திரத்தில் விரிவாக பார்த்தோம். ஒரு பேச்சுக்கு இப்படிப்பட்ட முற்றும் துறந்த நிலை அல்லது ஆடைகளை துறந்து திகம்பரமாக தேக பிரக்கை அற்ற நிலையில் சாதாரண மக்கள் உலவி வந்தால் இந்த சமுதாயம் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளாது. அவனை பார்த்து நாகரீகம் அற்றவன், பித்து பிடித்தவன் என்றுதான் ஏசும். எனவே இறைவனின் அனுக்கிரகம் பெற்ற ஒரு சில மகான்களே பிரம்மேந்திராள் சென்ற நிலைக்கு செல்ல முடியும் என்பது அவருடைய சரிதையின் மூலமாக தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.